இதில் மூத்த மூத்த தலைவர்களுக்கெல்லாம் ஆபத்துங்கிற காலம் நெருங்கிட்டு இருப்பா. ஏழாவது தலைமுறை ஏழாம் வாரிசுகள் தான் ஆட்சி ஆளக்கூடிய சூழல் வருது. மூத்த தலைவர்களில் இப்போ உறக்க இறக்க நேரிடுங்கிற கட்டாயம் வந்துச்சு. அதேமாரி நடிகரில் மூத்த முன்னோடியாக இருந்தவங்களுக்கும் நேர காலங்கிறது உச்சத்தில் இருக்குது. அவனுடைய நேர காலமும் சரியில்லாத இருக்குப்பா. நடிகரில் முன்னோடியாக இருந்தவனும் இறப்பை தேடி வர வேண்டிய சூழல் இருக்குது. அரசியலில் முன்னோடியாக இருந்த மூத்த தலைவருக்கும் ஆபத்து காலங்கிறது இருக்குப்பா அந்த ஒரு வருட காலத்துக்குள்ளே. அதேமாரி இந்த ஊர் எல்லையில் வந்து கோழி குந்தனாப்பா அவங்களோட தேரோட்டத்துக்கு சிக்கலாக இருக்க அனைத்து பேரையும் ஒதுக்கி காவு வாங்குற அந்த படலம் முடிஞ்சு தான் ஊரில் தேரோட்டங்கள் நடக்கிறது தவிர அது வரைக்கும் தேரோட்டங்கிறது கிடையாதுப்பா. எல்லையில் மழை செய்தின்னு குந்துனாக்கா அழும்புக்கான அதிகாரம் தான் உண்டு வந்து அதால் ஆதாயத்துக்கான அதிகாரம் கிடையாது யாருக்கு. அதே போல் இயற்கை சீற்றத்தால் அழிவுகள் தான் நேரிடுமே தவிர ஆதாயங்கிறது கிடையாதுப்பா. அழிவு பாதை நோக்கி செல்லக்கூடிய சூழல் வந்துச்சு. ஒவ்வொரு இடமும் பூமி பாரத்தினுடைய சூழ்நிலை இயற்கை அழிவுகள் இனிமேல் தொடர்ச்சியாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குப்பா.